அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனிலிருந்து செயல்படும் அரசியல் தரவு புலனாய்வு நிறுவனமான மார்னிங் கன்சல்ட் கருத்து கணிப்பின்படி 78% ஒப்புதல் விகிதம் பெற்று உலகிலேயே முதலிடம் வகிக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இதிலிருந்து நமக்கு கிடைக்கும் செய்தி இதுதான்: மோடியின் செல்வாக்கு அப்படியே இருக்கிறது, கொஞ்சம் கூட குறையவில்லை என்பதுதான். அயோத்தி ராமர் ஆலயத்தால் மோடிக்கு சாதகமாக ஏற்பட்டுள்ள அலையை இந்த போராட்டத்தின் மூலம் மட்டுப்படுத்த முடியுமா என்று பார்க்கிறார்கள். மோடியின் வாரணாசி, ஹேமமாலினி போட்டியிடும் மதுரா உள்ளிட்ட ஜெயிக்கவே முடியாத தொகுதிகளை காங்கிரஸ் தலையில் கட்டிவிட்டிருக்கிறார் அகிலேஷ். வெற்றி பெறுகிறதோ இல்லையோ, தொகுதிகளை பெறுவதே காங்கிரசுக்கு சாதனை போல் ஆகிவிட்டது. எப்படி இருந்த காங்கிரஸ் இப்படி ஆகிவிட்டது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
மீண்டும் முதலிடம் பிடித்திருக்கிறாரே பிரதமர் மோடி.
வணக்கம் நண்பர்களே. தான் ஒரு அசைக்கப்பட முடியாத மாமனிதர் என்பதை மோடி மீண்டும் நிரூபித்துள்ளார். அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனிலிருந்து செயல்படும் அரசியல் தரவு புலனாய்வு நிறுவனமான மார்னிங் கன்சல்ட் கருத்து கணிப்பின்படி 78% ஒப்புதல் விகிதம் பெற்று, அதாவது ஏற்பு விகிதம் பெற்று உலகிலேயே முதலிடம் வகிக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இந்த ஆய்வின் நோக்கம் குறிப்பிட்ட நாடுகளின் அரசு தலைவர்கள் எந்த அளவுக்கு அவரவர் நாட்டு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதை மதிப்பீடு செய்வதாகும். அந்தந்த தலைவருக்கான மக்களின் ஏற்பு விகிதத்தை, அதாவது அப்ரூவல் ரேட்டிங்ஸை கண்டறிந்து தரவரிசைப்படுத்தி அதனை பட்டியலாக வெளியிட்டு வருகிறது மார்னிங் கன்சல்ட். இதற்காக குறிப்பிட்ட நாடுகளில் மார்னிங் கன்சல்ட் அமைப்பு இணையம் மூலம் சர்வே நடத்துகிறது. அப்படி நடத்தப்பட்டு வெளியிடப்பட்ட சர்வே முடிவில் தான் மோடி தொடர்ந்து முன்னிலை பெற்று உலக தலைவர்களில் முதலிடத்தை பெற்றிருக்கிறார். அமெரிக்கா, இந்தியா உள்பட 25 நாடுகளில் கருத்து கணிப்பு நடத்தி 25 நாட்டு தலைவர்களின் தரவரிசை பட்டியலை சில நாட்களுக்கு முன் வெளியிட்டிருக்கிறது மார்னிங் கன்சல்ட் பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் நிறுவனம். அதன்படி பிரதமர் நரேந்திர மோடி 78% ஏற்பு விகிதம் பெற்று முதலிடம் பிடித்திருக்கிறார். அவருக்கு எதிராக 17% பேர் மட்டுமே வாக்களித்துள்ளனர். எதிர்வாக்குகளை கழித்துவிட்டு பார்த்தால் மோடி பெற்றிருக்கும் நிகர ஏற்பு விகிதம், அதாவது நெட் அப்ரூவல் ரேட்டிங் 61% ஆகும். இது பிரம்மாண்டமான சதவிகிதம் ஆகும். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இந்த ஏற்பு விகிதம் மோடியின் திட்டவட்டமான வெற்றியை பறைசாற்றுவதாக இருக்கிறது.
மெக்சிகோ அதிபர் லோபஸ் ஒப்ரடார் 65% ஏற்பு விகிதத்துடன் இரண்டாம் இடத்தில் உள்ளார். அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் 11வது இடத்தில் உள்ளார். இனி 25 நாட்டு தலைவர்களின் ஏற்பு மற்றும் மறுப்பு விகிதத்தை பார்ப்போம். பிரதமர் நரேந்திர மோடி ஏற்பு விகிதம் 78, அவருக்கு எதிராக உள்ள மறுப்பு விகிதம் 17, கருத்து சொல்ல விரும்பவில்லை என்கின்றவர்கள் 6% பேர். அதுக்கடுத்து நம்பர் 2 மெக்சிகோ அதிபர் லோபஸ் ஒப்ரடார் ஏற்பு விகிதம் 65, எதிர்ப்பு விகிதம் அதாவது மறுப்பு விகிதம் 29%, அதே நேரத்தில் கருத்து கூற விரும்பவில்லை அப்படிங்கிறவங்க 5%. மூன்றாவது இடத்தில் அர்ஜென்டினாவின் சேவியர் மிலே ஏற்பு விகிதம் 63, மறுப்பு விகிதம் 32, கருத்து கூற விரும்பவில்லை 5%. போலந்து நாட்டைச் சேர்ந்த டொனால்டு டஸ்க் ஏற்பு விகிதம் 52%, மறுப்பு விகிதம் 38%, கருத்து கூற விரும்பவில்லை 10%. சுவிட்சர்லாந்தினுடைய வியோலா அம்ஹர்ட் ஏற்பு விகிதம் 51%, மறுப்பு விகிதம் 28%, கருத்து கூற விரும்பவில்லை 21%. பிரேசிலுடைய டா சில்வா ஏற்பு விகிதம் 46%, மறுப்பு விகிதம் 47%. சோ பிரேசில் அதிபரை பொறுத்தளவுல 1% மைனஸில் போகிறது, கருத்து கூற விரும்பவில்லை 7%. ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ், இவர்தான் மோடியை வந்து மோடி is the pass என்று சிட்னியில் வைத்து சொன்னவர். இவருடைய ஏற்பு விகிதம் 46%, மறுப்பு விகிதம் 41%, கருத்து கூற விரும்பவில்லை 13%. இத்தாலியைச் சேர்ந்த இத்தாலியனுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி ஏற்பு விகிதம் 41%, மறுப்பு விகிதம் 52%. ஸோ 11% வந்து மைனஸ்ல போகுது, கருத்து கூற விரும்பவில்லை 7%. ஸ்பெயினுடைய பெட்ரோ சான்செஸ் ஏற்பு விகிதம் 38%, மறுப்பு விகிதம் 57%. ஸோ இவரும் மைனஸ்ல தான் போகிறார், கருத்து கூற விரும்பவில்லை 5%. பெல்ஜியத்தினுடைய டி க்ரூ ஏற்பு விகிதம் 38%, மறுப்பு விகிதம் 44%. ஸோ இவரும் மைனஸ்ல தான் போகிறார், கருத்து கூற விரும்பவில்லை 18%. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஏற்பு விகிதம் 37%, மறுப்பு விகிதம் 55%, கருத்து கூற விரும்பவில்லை 8%. ஸோ ஜோ பைடனும் ஃபுல்லா மைனஸ்ல போய் கொண்டு இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டவர்களை காட்டிலும் மறுக்கிறவர்களுடைய விகிதம் மிக அதிகமாக இருக்கிறது. அயர்லாந்தினுடைய வராட்கர் ஏற்பு விகிதம் 37%, மறுப்பு விகிதம் 52%, கருத்து கூற விரும்பவில்லை 12%. ஸ்வீடனுடைய கிறிஸ்டர்சன் ஏற்பு விகிதம் 36%, மறுப்பு விகிதம் 54%, கருத்து கூற விரும்பவில்லை 9%. துருக்கியினுடைய எர்டோகன் ஏற்பு விகிதம் 36%, மறுப்பு விகிதம் 55%, கருத்து கூற விரும்பவில்லை 9%. நெதர்லாண்ட்ஸினுடைய மார்க் ரூட் ஏற்பு விகிதம் 33%, அவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறவருடைய விகிதம் 61%, கருத்து கூற விரும்பவில்லை 6%. சவுத் ஆப்பிரிக்காவுடைய ராம்போசா ஏற்பு விகிதம் 69%, மறுப்பு விகிதம் 64%, கருத்து கூற விரும்பவில்லை 7%. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைவர் அவர் கனடாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ரூடோ. அவர் ஏன் முக்கியமான தலைவர் அப்படின்னா, அங்க விரைவில் தேர்தல் வர இருக்கிறது. அந்த தேர்தலில் சீக்கியர்களின் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக இந்தியாவுக்கு எதிராக ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டுகளை அடுக்கக்கூடிய ஒரு மனிதர். அப்படிப்பட்டவர். அவரை அவர் நாட்டு மக்கள் என்ன விதமா அசஸ் பண்ணியிருக்காங்க, அவருடைய ரேட்டிங்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். ஜஸ்டின் ட்ரூடோவை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுடைய விகிதம் 29%, அவர் ஏற்க மறுக்கிறவர்களுடைய சதவிகிதம் 64%. சோ ஏற்பு விகிதம் என்னவோ அதை காட்டிலும் ஒரு பங்கு அதிகமாக மறுப்போர் விகிதம் இருக்கிறது. ஏற்பு விகிதத்தை காட்டிலும் 35% அதிகமாக மறுப்பு விகிதம் இருக்கிறது. அப்புறம் கருத்து சொல்ல விரும்பவில்லை 7%. சோ ஜஸ்டின் ட்ரூடோவுடைய செல்வாக்கு கனடாவுக்குள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை இந்த மார்னிங் கன்சல்டினுடைய தரவு புட்டு புட்டு வைக்கிறது. அடுத்து ஆஸ்திரியாவுடைய தலைவர் நெஹம்மர், ஏற்பு விகிதம் 27%, மறுப்பு விகிதம் 65%, கருத்து கூற மறுத்தவர்கள் 7%. நார்வேயினுடைய ஜோனஸ் ஸ்டோர் ஏற்பு விகிதம் 27%, மறுப்பு விகிதம் 67, கருத்து சொல்ல விரும்பாதவர்கள் 6%. United Kingdom UK Rishi Sunak ஏற்பு விகிதம் 25, மறுப்பு விகிதம் 66%, கருத்து கூற விரும்பவில்லை 9%. பிரான்சினுடைய எமானுவேல் மேக்ரன் ஏற்பு விகிதம் 23%, மறுப்பு விகிதம் 70%, கருத்து கூற விரும்பவில்லை 7%. தென்கொரியாவுடைய பிரதமர் ஏற்பு விகிதம் 23%, மறுப்பு விகிதம் 72%, கருத்து கூற விரும்பவில்லை 5%. ஜெர்மன் சான்சலர் ஓலாஃப் ஸ்கோல்ஸ் ஏற்பு விகிதம் 21%, மறுப்பு விகிதம் 74%, கருத்து கூற விரும்பவில்லை 5%. செக் குடியரசினுடைய ஃபியாலா ஏற்பு விகிதம் 19%, மறுப்பு விகிதம் 73%, கருத்து கூற விரும்பவில்லை 8%. ஜப்பானுடைய கிஷிடா 18% ஏற்பு விகிதம், மறுப்பு விகிதம் 67%, கருத்து கூற விரும்பவில்லை 15%. 2023 ஏப்ரல் மற்றும் செப்டம்பரில் 76% வாக்குகளுடன் பிரதமர் மோடி முதலிடம் பிடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கடந்த 9 ஆண்டுகளாக மார்னிங் கன்சல்ட் வெளியிட்டு வருகிற அனைத்து கருத்து கணிப்பு முடிவுகளிலும் 75% முதல் 80% வரை வாக்குகளை பெற்று பிரதமர் மோடி தொடர்ந்து முதலிடம் வகித்து வருகிறார். இது அசாதாரணமானது. இதுபோல வேறு எந்த தலைவரும் தொடர்ந்து முன்னிலை பெற்றதில்லை என்பதை நாம் குறிப்பிட்டாக வேண்டும். இதிலிருந்து நமக்கு கிடைக்கும் செய்தி இதுதான்: மோடியின் செல்வாக்கு அப்படியே இருக்கிறது, கொஞ்சம் கூட குறையவில்லை என்பதுதான். காங்கிரசுக்கு இப்போதே வயிற்றில் புளியை கரைத்திருக்கும்.
விவசாயிகள் போராட்டம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறதே.
விவசாயிகள் என்ற பெயரில் பஞ்சாப் பண்ணை முதலாளிகள் நடத்தி வரும் போராட்டம் அடுத்த 2 நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று ஹரியானா போலீசார் துணை ராணுவ படையினர் ரப்பர் குண்டுகளால் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் ஒருவர் உயிரிழந்தார். வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்குவதாக உத்தரவாதம் அளித்து சட்டம் இயற்றுவது, கடன் தள்ளுபடி உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி நோக்கி பேரணி நடத்தும் போராட்டத்தை பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களை சார்ந்த பணக்கார பண்ணை முதலாளிகள் கடந்த 13ஆம் தேதி தொடங்கினர். சம்யுக்த கிசான் மோர்ச்சா மற்றும் கிசான் மஸ்தூர் மோர்ச்சா ஆகிய 2 அமைப்புகள் இந்த போராட்டத்தை வழிநடத்துகின்றன. கிசான் மஸ்தூர் மோர்ச்சாவின் பின்னே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது. பஞ்சாபிலிருந்து புறப்பட்ட பண்ணை முதலாளிகள் ஹரியானா எல்லை பகுதியான ஷம்பு மற்றும் கன்னவுரி பகுதியில் தடுத்து நிறுத்தப்பட்டனர். இதனால் சுமார் 20,000 பேர் கடந்த ஒரு வார காலமாக அந்த பகுதியிலேயே முகாமிட்டு உள்ளனர். இதற்கிடையே மத்திய அரசு சார்பில் விவசாய சங்கங்களின் தலைவர்களுடன் 4 கட்டமாக பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் பருத்தி, சோளம், துவரை, உளுந்து, மசூர் பருப்பு ஆகியவற்றுக்கு மட்டும் 5 ஆண்டுகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்க மத்திய அரசு ஒப்புக்கொண்டது. எனினும் இதை ஏற்க மறுத்த சங்கங்கள் 21ஆம் தேதி, அதாவது நேற்று முதல் டெல்லி நோக்கிய பேரணி தொடரும் என்று அறிவித்தனர். இதையடுத்து பஞ்சாப் ஹரியானா எல்லை பகுதிகளில் ஹரியானா மாநில போலீசார், துணை ராணுவ படைகளை சேர்ந்த வீரர்கள் குவிக்கப்பட்டனர். பிரதான சாலைகளில் கான்கிரீட் தடுப்புகள், இரும்பு வேலிகள் அமைக்கப்பட்டன. போராட்டத்தை கண்காணிக்க ட்ரோன்களை போலீசார் பயன்படுத்தினர். டெல்லியின் பல்வேறு பகுதிகள் மற்றும் பக்கத்து மாநிலங்களிலிருந்து டெல்லிக்குள் நுழையும் எல்லை பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் தடுப்புகளை அகற்றுவதற்காக டிராக்டர், ட்ரெய்லர்கள், புல்டோசர், ஹைட்ராலிக் கிரேன்கள் உள்ளிட்ட கனரக வாகனங்களுடன் விவசாயிகள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளும் பண்ணை முதலாளிகள் நேற்று காலை 11 மணிக்கு பேரணியாக புறப்பட்டனர்.
அப்போது பஞ்சாப் ஹரியானா எல்லை பகுதியான ஷம்பு மற்றும் கண்ணபுரி பகுதியில் போராட்டக்காரர்கள் கேஸ் மாஸ்க், ஹெல்மெட் உள்ளிட்டவற்றை அணிந்தபடி இரும்பு கம்பிகளுடன் தடுப்புகளை மீற முயற்சி செய்தனர். அவர்களை கலைப்பதற்காக ஹரியானா போலீசார், துணை ராணுவ படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். ரப்பர் குண்டுகள் மூலம் துப்பாக்கியால் சுட்டனர். போராட்டக்காரர்களும் கற்களை வீசி தாக்கினர். இதில் 160 போராட்டக்காரர்கள், 10க்கும் மேற்பட்ட போலீசார் காயமடைந்தனர். தலையில் குண்டு பாய்ந்து காயமடைந்த சுப்கரன் சிங் எனும் இளைஞரை பாட்டியாலாவில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் அறிவித்தனர். அவர் பஞ்சாப் மாநிலம் பதிண்டா மாவட்டம் பலோக் என்கிற கிராமத்தை சார்ந்தவர் என்று தெரிய வந்திருக்கிறது. போராட்டத்தை நடத்தி வரும் சங்கங்களின் பிரதிநிதிகளான சர்வன் சிங் பாந்தர், ஜக்ஜித் சிங் தல்லேவால் ஆகியோர் பேரணியை தொடங்குவதற்கு முன்பு செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது அவர்கள் என்ன பேசினார்கள் என்பதை பார்ப்போம். டெல்லி போராட்டம் குறித்த அறிவிப்பை கடந்த ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதியே அறிவித்து விட்டோம். எங்கள் கோரிக்கையை மத்திய அரசு பரிசீலனை செய்யாததால் தான் போராட்டத்தை தொடங்கினோம். எங்கள் கோரிக்கையை ஏற்பது குறித்து பிரதமர் மோடி இப்போதாவது அறிவிக்க வேண்டும். இல்லை என்றால் டெல்லியை நோக்கிய பேரணி அமைதியான முறையில் தொடரும் என்றனர். இதற்கிடையில் மத்திய வேளாண் துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் 4வது சுற்று பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. குறைந்தபட்ச ஆதரவு விலை குறித்த கோரிக்கை, பயிர் கழிவுகளை எரித்தல், வழக்குகள் உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகள் குறித்தும் 5வது சுற்றில் பேச அரசு தயாராக இருக்கிறது. போராட்ட தலைவர்கள் அனைவரும் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும். விவசாயிகள் அமைதியான முறையில் போராட வேண்டும் என்று பதிவிட்டிருந்தார். இந்நிலையில் டெல்லி நோக்கிய பேரணி அடுத்த 2 நாட்களுக்கு ஒத்திவைக்கப்படுவதாகவும் அதே நேரம் தர்ணா தொடரும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்துக்கு பின்னால் ஆம் ஆத்மி, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், காலிஸ்தான் ஆதரவு சக்திகள் உள்ளன. போராடுகிற எவரும் சிறு குறு விவசாயிகள் அல்ல, அத்தனை பேரும் கோடீஸ்வரர்கள். தேவையான சகல வசதிகளோடும் அவர்கள் டெல்லி நோக்கிய பேரணிக்கு வந்துள்ளனர். அயோத்தி ராமர் ஆலயத்தால் மோடிக்கு சாதகமாக ஏற்பட்டுள்ள அலையை இந்த போராட்டத்தின் மூலம் மட்டுப்படுத்த முடியுமா என்று பார்க்கிறார்கள். மேலும் இறுகி வரும் அமலாக்கத்துறையின் பிடியிலிருந்து கேஜரிவால் தப்பிக்க பண்ணை முதலாளிகள் போராட்டம் பேரத்துக்கான பாயிண்டாக மாறியிருக்கிறது. கேஜரிவால் மீதான அமலாக்கத்துறை நடவடிக்கையை மந்தப்படுத்தினால் பண்ணை முதலாளிகள் போராட்டமும் மந்தமாகிவிடும். அப்படி இல்லை எனில் தேர்தல் வரையிலும் போராட்டத்தை நீட்டிக்க பார்ப்பார்கள்.
உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசுக்கு 17 தொகுதிகளாமே.
உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி கட்சியுடன் காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி உறுதியாகி உள்ளது. முதலில் 11 தொகுதிகள் மட்டுமே தருவேன் என்ற அகிலேஷ் யாதவ் 17 தொகுதிகளை ஒதுக்க ஒப்புக்கொண்டிருக்கிறார். காங்கிரசுடைய மூத்த தலைவர் பிரியங்கா காந்தி நேற்று காலை அகிலேஷ் யாதவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கூட்டணி குறித்து விரிவாக ஆலோசனை நடத்தினார். அதன் பிறகு உத்தரப்பிரதேசத்தில் 17 தொகுதிகளை ஒதுக்க அகிலேஷ் யாதவ் ஒப்புக்கொண்டார்.
இது குறித்து அகிலேஷ் யாதவ் கூறும்போது, காங்கிரஸ் கட்சியுடனான கூட்டணி பேச்சுவார்த்தை சரியான திசையில் போய்கொண்டிருக்கிறது. இரு கட்சிகளின் கூட்டணி பலமாக உள்ளது. தொகுதி பங்கீடு குறித்து சமாஜ்வாதி காங்கிரஸ் தலைவர்கள் இணைந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் அறிவிப்போம் என்றார்.
सर, गठबंधन होगा या नहीं?
सीट शेयरिंग को लेकर के एक विवाद छिड़ा हुआ है।
होगा, कोई विवाद नहीं है, आपके सामने सब चीजें साफ हो जाएंगी बहुत जल्दी।
இதற்கிடையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய உத்தரப்பிரதேச காங்கிரசுக்கான மேலிட பொறுப்பாளர் அவினாஷ் பாண்டே, உத்தரப்பிரதேசத்தில் 17 தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிடும், மீதியுள்ள 63 தொகுதிகளில் சமாஜ்வாதி கட்சி போட்டியிடும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ளுகிறேன் என்று தெரிவித்தார்.
कि भारतीय राष्ट्रीय कांग्रेस यहां पर उत्तर प्रदेश में 17 सीटों पर चुनाव लड़ेगी।
எந்தெந்த தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிடப் போகிறது என்பதை பார்ப்போம். இரு கட்சிகளுக்கு இடையே ஏற்பட்டுள்ள ஒப்பந்தப்படி ரேபரேலி, அமேதி, கான்பூர் நகர், ஃபதேபூர் சிக்ரி, பாஸ்கான், ஷஹரன்பூர், பிரயாக்ராஜ், மகாராஜ்கஞ்ச், அம்ரோஹா, ஜான்சி, புலந்தர்ஷர், காசியாபாத், மதுரா, சீதாப்பூர், பாராபங்கி, தியோரியா மற்றும் வாரணாசி இந்த தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட உள்ளது. மோடியின் வாரணாசி, ஹேமமாலினி போட்டியிடும் மதுரா உள்ளிட்ட ஜெயிக்கவே முடியாத தொகுதிகளை காங்கிரஸ் தலையில் கட்டிவிட்டிருக்கிறார் அகிலேஷ். 17 தொகுதிகள் கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருக்கும் காங்கிரஸ் இந்த கூட்டணியின் சிற்பியே பிரியங்கா ராபர்ட் வதேரா தான் என்று ஸ்லாகித்துக் கொண்டிருக்கிறது. தோற்கக்கூடிய தொகுதிகளை வாங்கிக் கொண்டு மகிழ்ச்சி அடைய என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை. வெற்றி பெறுகிறதோ இல்லையோ, தொகுதிகளை பெறுவதே காங்கிரசுக்கு சாதனை போல் ஆகிவிட்டது. எப்படி இருந்த காங்கிரஸ் இப்படி ஆகிவிட்டது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.